ஒரு வழியா டித்வா புயல் நாட்டை விட்டு கடந்திருக்குது. இது ஒரு அளவுக்கு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய செய்தி தான். இருந்தாலும் நாட்டில் பல இடங்கள்ல மிதமானது முதல் கனமழை வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து தொடர்ச்சியாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த நீர் வரத்து என்பது வந்து குளங்களுக்கு தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருப்பதால இந்த ஆற்று படுக்கைகளின் அருகில் இருக்கிற மக்களை வந்து தொடர்ச்சியாக வெளியேறுமாறு அரசாங்கத்தால வந்து பணிக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த குளக்கரைகள் மற்றும் ஆற்றம் கரைகளில் இருக்கிற மக்கள் வந்து தங்களுடைய உடைமைகளை தேடி மீண்டும் அந்த இடத்துக்கு செல்ல வேண்டாம் என்ற எச்சரிக்கையையும் வந்து அரசாங்கம் வந்து அறிவிச்சிருக்குது. ஆனால் இந்த எச்சரிக்கையை மீறி சில மக்கள் வந்து இந்த இடங்களுக்கு வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வந்து அவர்களுடைய அந்த சொத்துக்களை பாதுகாப்பதன் நோக்கமாக கொண்டு அவர்கள் செல்கின்றார்கள். அவர்களின் மனநிலையில இருந்து பார்த்தால்தான் அவர்களுடைய வழி புரியும். இருந்தாலும் இந்த பொருட்களை விட சொத்துக்களை விட அவர்களின் உயிர்கள் என்பது வந்து பெருமதி மிக்கவை. எனவேதான் அரசாங்கம் வந்து இது தொடர்பில் தொடர்ச்சியாக எச்சரிக்கை விடுத்து வருது, இந்த மக்களை வந்து இப்படியான இடங்களுக்கு மீண்டும் செல்ல வேண்டாம் என்று. இந்த டித்வா புயல் இலங்கையில ஏற்படுத்தி இருக்கிற தாக்கம் என்பது வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துல சரி பண்ணக்கூடிய தாக்கம் இல்லை. இதுவரைக்கும் வந்து இருநூற்றி ஐம்பதை தாண்டி வந்து உயிரிழப்புகள் வந்து சென்றிருக்குது. ஆனால் இந்த உயிரிழப்புகளின் சரியான கணக்கு விவரம் வந்து இதுவரைக்கும் தெரியாமல் இருக்குது. என்னோட சொன்ன சுமூகமான ஒரு நிலை ஏற்படும் வரைக்கும் வந்து இந்த கணக்கெடுப்பு என்பது வந்து சாத்தியமற்ற ஒன்றாக இருக்குது. தொடர்ச்சியாக மீட்பு பணிகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. இலங்கையின் நான்கு ஹெலிகாப்டர்கள் வந்து இந்த மீட்பு பணிகளில் வந்து தொடர்ச்சியாக ஈடுபட்டு கொண்டிருக்குது. இருந்தாலும் இந்த நான்கு ஹெலிகாப்டர்கள் மட்டும் போதுமானதாக இருக்கவில்லை அப்படி என்று சொல்லி அரசாங்கத்தால் சொல்லப்படுகின்ற இந்த வேளையில வந்து ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய பாவனைக்காக இருந்த இரண்டு ஹெலிகாப்டர்களையும் வந்து தொடர்ச்சியாக இந்த மீட்பு பணிகளுக்காக பயன்படுத்துமாறு வந்து உத்தரவிட்டிருப்பதாக வந்து ஒரு செய்தி வெளியாகி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய இரண்டு ஹெலிகாப்டர்கள் வந்து தற்போது இந்த மீட்பு பணிகளில் வந்து தொடர்ச்சியாக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்குது. இந்த இரண்டு ஹெலிகாப்டர்களுமே வந்து இந்தியாவில் இருந்து இலங்கைக்கு வந்த கடற்படை கப்பலில் தரித்திருந்த ஹெலிகாப்டர்கள். இவை இரண்டுமே தற்போது வந்து மீட்பு பணிகளில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்குது. மன்னார் மாவட்டத்தில் வந்து நாற்பது பேர் அளவில் வந்து வெள்ளத்தில் நேற்று சிக்கியிருந்ததாக வந்து தகவல்கள் வெளியாகி இருந்தது. இருந்தாலும் இந்த நாற்பது பேரையும் வந்து மீட்கிறதுக்காக நேற்றைய தினம் வந்து ஹெலிகாப்டர் சென்றிருந்த வேளையில இவர்களை அடையாளம் காண முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டதால வந்து இரவு நேரமும் நெருங்கி இருந்ததால இந்த ஹெலிகாப்டர்கள் வந்து மீண்டும் திரும்பி இருந்ததாக வந்து மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் வந்து தெரிவித்திருந்தார். இன்றைய தினம் மீண்டும் இந்த நாற்பது பேரையும் வந்து மீட்கிறதுக்கான பணிகள் வந்து தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாகவும் இதற்காக உலங்கு வானூர்தி மீண்டும் பயன்பாட்டில் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதாகவும் வந்து மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் வந்து மேலதிக தகவல்களை வந்து சொல்லியிருக்கிறார். நாட்டில் எங்க பார்த்தாலும் வெள்ளம் வெள்ளம். இந்த நேரத்தில் மக்களுக்கு வந்து உணவு, அத்தியாவசிய பொருட்கள் என்பது வந்து மிக முக்கியமானதாக இருக்கிறது.
எல்லா இடத்திலையும் வந்து அரசாங்கத்தால் உதவி செய்கிறது என்பது வந்து சாத்தியப்படாத ஒன்றாக இருக்கிறது. என்னென்னு சொல்லி சொன்னால் எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் யார் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது வந்து எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் வந்து அனைவருமே ஏதோ ஒரு வகையில் எல்லோருக்கும் உதவுறதுக்கு வந்து கடைப்பாடுடையவர்களாக வந்து காணப்படுகின்றார்கள். எனவேதான் உங்களுடைய வீட்டிற்கு அருகில் யாராவது பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கு தேவையான அடிப்படை உணவு மற்றும் அடிப்படை தேவைகளான இந்த சானிட்டரி நாப்கின்ஸ் மற்றும் பனடோல் போன்ற மிகவும் அத்தியாவசியமான பொருட்களை வந்து உங்களால் முடிந்த அளவுக்கு வந்து வாங்கி கொடுங்கள். என்னோட சொன்னால் இப்போ ஏற்பட்டிருக்கிற இந்த வெள்ளப்பெருக்கின் காரணமாக அடுத்த கட்டமாக வரப்போகின்ற ஒரு பெரிய பிரச்சனை வந்து இந்த தொற்று நோய்கள் என்பது. இந்த தொற்று நோய்களில் இருந்து மக்கள் தங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதற்கான முதற்கட்ட நடவடிக்கைகளை வந்து இப்போதிருந்தே ஆரம்பிக்க வேண்டும். நிச்சயமாக இந்த நேரத்தில் வந்து அரசாங்க பணியில் ஈடுபட்டிருப்பவர்கள் பலர் வந்து தங்களுடைய அர்ப்பணிப்பான சேவைகளை வந்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த மழை மற்றும் புயலின் காரணமாக வந்து வைத்தியசாலைகள் எல்லாமே நிரம்பி வழிகின்றன. இந்த நேரத்தில் மருத்துவர்களின் சேவை என்பதும் வந்து மிக முக்கியமான ஒரு விடயமாக வந்து காணப்படுகிறது. இந்த வெள்ள அனர்த்தம் வந்து கூடுதலான இடங்களில் வந்து ஏற்பட்டிருக்குது. இலங்கை முழுவதுமே இந்த வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்குது. சில இடங்களுக்கு வந்து இப்போதைக்கு மீண்டும் செல்ல முடியாத ஒரு நிலை வந்து ஏற்பட்டிருக்குது. இந்த வெள்ளத்தின் அளவு என்பது வந்து படிப்படியாக நாளையிலிருந்து குறைவடையும் அப்படின்னு சொல்லி வானிலை ஆய்வு மைய தகவல்கள் வந்து தெரிவிக்குது. இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல வந்து இந்த வெள்ளங்கள் குறைவடைகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் ஒரு கிழமைக்கு பின்னர் தான் இருக்கு அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. இந்த நேரங்களில் வந்து மக்கள் வந்து நிறைய பேர் இடம்பெயர்ந்து இருக்கின்றார்கள். அரசாங்கம் வந்து இயன்றளவான உதவிகளை வழங்கி கொண்டிருந்தாலும் பொதுமக்களாகிய நீங்களும் வந்து உங்களுக்கு அருகில் இருக்கின்ற பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து உங்களாலான உதவிகளை வழங்குவது என்பது வந்து ஒரு மிகச்சிறந்த செயற்பாடாக இந்த நேரத்தில் இருக்கும். இந்த நேரத்தில் ஒரு சில விடயங்களையும் வந்து பொதுமக்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒரு சில இடங்கள் வந்து பாதிக்கப்படாமல் இருக்குது. இந்த பாதிக்கப்படாமல் இருக்கிற இடங்களில் இருக்கிற மக்கள் இந்த மாதிரியான இடங்களை போய் பார்க்க வேண்டும் அப்படி என்று சொல்லி வந்து புறப்படுகின்ற ஒரு நிலைமை வந்து காணப்படுது. குளங்கள்ல இருந்து வெள்ள நீர் பாய்ந்தோடுவதை பார்க்க செல்கின்றார்கள், வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட இடங்களை பார்க்க செல்கின்றார்கள். இந்த நேரத்தில் இப்படியான செயற்பாடுகள் என்பது வந்து தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. என்னோட சொல்லி சொன்னால் இந்த மாதிரி இடங்களுக்கு செல்லும் போது உங்களுக்கு வந்து உயிர் ஆபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குது. எனவே இந்த மாதிரியான செயற்பாடுகளை வந்து தவிர்த்து கொள்வது வந்து மிகவும் நல்லது. தயவு செய்து இந்த மாதிரியான இடங்களுக்கு வந்து நீங்கள் செல்ல வேண்டாம். நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்வதற்கு ஏற்கனவே திட்டமிட்டிருந்தவர்கள் இது தொடர்பில் வந்து அந்தந்த இடங்களில் உங்களுக்கு தெரிந்த நபர்களிடம் தொடர்பு கொண்டு பயணத்தை தொடரலாமா என்பது தொடர்பில் வந்து நீங்கள் சரியான விசாரணையை முன்வைத்துத்தான் அதற்கு பின்னர் இவ்வாறான பயணங்களில் ஈடுபடுதல் என்பது வந்து சிறப்பானதாக இருக்கும்.
இலங்கையினுடைய கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வந்து நேற்றைய தினம் வந்த பல விமானங்கள் வந்து தரையிறங்க முடியாமல் வந்து இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பப்பட்டிருக்குது. பயணிகள் வந்து நேற்று கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வந்து அந்தரித்ததை வந்து காணொளிகள் வாயிலாக வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. இன்றைய தினம் மற்றும் நாளை வந்து இந்த பயணங்களுக்கு ஏற்கனவே திட்டமிட்டிருப்பவர்கள் வந்து இது தொடர்பில் கட்டுநாயக்கா விமான நிலையத்தை தொடர்பு கொண்டு உங்களுடைய பயணம் தொடர்பான விவரங்களை அறிந்ததன் பின்னர் நீங்கள் பயணங்களுக்காக கட்டுநாயக்கா விமான நிலையத்தை சென்றடைவது வந்து சிறப்பானதாக இருக்கும். நாட்டில் ஏற்கனவே தங்கியிருக்கிற இந்த வெளிநாட்டு பயணிகளுக்கு வந்து சில பேருக்கு விசா முடிவடைந்திருக்கலாம். இவ்வாறான நடவடிக்கைகளுக்காக அரசாங்கத்தால், அதாவது குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தால் ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டிருக்குது. அந்த அறிவிப்பு என்னென்று சொல்லி சொன்னால், அதாவது தொடர்ச்சியாக ஏழு நாட்களுக்கு வந்து உங்களுடைய விசா முடிவடைந்திருந்தாலும் நீங்கள் இலங்கையில் தங்கியிருப்பதற்குரிய வாய்ப்பு வந்து உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்குது. இதற்காக நீங்கள் எந்த விதமான தண்ட பணங்களையும் வந்து செலுத்த வேண்டிய தேவை இல்லை எனவும் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தால் வந்து உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்குது. எனவேதான் இது தொடர்பிலையும் வந்து நீங்கள் வந்து கவலை அடைய தேவையில்லை. தொடர்ச்சியாக இலங்கையில் ஏழு தினங்கள் வந்து தங்கியிருந்து அதற்கு பின்னர் வந்து நீங்கள் உங்களுடைய பயணங்களை வந்து மேற்கொள்ள முடியும். இந்த டித்வா புயல் என்பது வந்து இலங்கையில் ஏற்படுத்திய தாக்கம் என்பது வந்து இப்போதைக்கு சீர் செய்யப்படக்கூடிய ஒன்று அல்ல. இலங்கை ஏற்கனவே பொருளாதார நெருக்கடியால் பாதிக்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வந்து கொண்டிருந்த இந்த வேளையில இந்த புயலால ஏற்படுத்தப்பட்ட தாக்கம் என்பது வந்து உடனடியாக சீர் செய்யப்படக்கூடிய ஒரு விடயமும் அல்ல. இதனால ஒரு பாரிய பொருளாதார பின்னடைவு என்பது வந்து இலங்கைக்கு ஏற்பட இருக்கின்றது. இந்த பொருளாதார பின்னடைவில் இருந்து வந்து இலங்கை மீண்டு வருவது என்பது வந்து மீண்டும் ஒரு சவாலாக இலங்கைக்கு வந்து இருக்கின்றது. இந்த சவாலையும் வந்து இலங்கை மக்கள் முன்னெடுத்துத்தான் ஆக வேண்டும். இந்த சவாலிலிருந்து வெளிவர வேண்டும். இலங்கையை வந்து மீண்டும் பழையபடி பழைய நிலைக்கு கொண்டு வர வேண்டும். ஜனாதிபதி உட்பட இலங்கையின் முப்படைகளும் வந்து இந்த மீட்பு பணிகளில் வந்து தீவிரமாக ஈடுபட்டிருக்கின்றார்கள். சகல அரசாங்க திணைக்களத்துக்கும் அவர்களுக்குரிய சேவைகள் தொடர்பில் வந்து சரியான விழிப்புணர்வு நடவடிக்கைகள் ஏற்படுத்தப்பட்டிருக்குது. ஒவ்வொரு பிரதேச செயலகங்களின் ஊடாக வந்து மக்களை மீட்கும் நடவடிக்கை மற்றும் அவர்களுக்கு தேவையான பொருட்களை வழங்குவதற்கான நடவடிக்கைகள் என்பன வந்து எடுக்கப்பட்டிருக்குது. இது தொடர்பில் வந்து மக்கள் சரியான வகையில் தங்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தால் ஏதாவது ஒரு வகையில் வந்து உங்களுடைய கிராம சேவகரை தொடர்பு கொண்டு உங்களுக்குரிய பாதுகாப்பை தேடிக்கொள்வது வந்து மிக கட்டாயமான ஒரு விடயமாக காணப்படுது. இலங்கையில கடந்த இரண்டு தினங்களாக வந்து இந்த தொலைத்தொடர்புல வந்து பாரிய சிக்கல் நிலைமை காணப்பட்டது. நேற்றைய தினம் அரசாங்கம் எல்லா தொலைத்தொடர்பு நிறுவனங்க பிரதிநிதிகளையும் அழைத்து வந்து அவர்களுடைய ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டிருந்தது. இந்த கலந்துரையாடலின் பின்னர் வந்து உடனடியாக இந்த தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் எல்லாமே மக்களுக்கு இந்த தொலைத்தொடர்பு சேவையை வந்து சீராக வழங்குவதற்கு இணக்கம் தெரிவித்ததோடு தற்போது ஓரளவுக்கு இலங்கை முழுவதுமே இந்த தொலைத்தொடர்பு நிறுவனங்களுடைய சேவைகள் வந்து வழமைக்கு திரும்பியுள்ளது. இந்த புயலின் தாக்கத்தில் இருந்து நாங்கள் உடனடியாக மீண்டு வர வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக ஒருவருக்கொருவர் எங்களாலான உதவிகளை வந்து மற்றவர்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு நிலைமை வந்து தற்போது காணப்படுகின்றது. உங்களுக்கு அருகில் இருக்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து நீங்களும் உங்களாலான உதவியை வந்து வழங்குங்கள். மீண்டும் புதியதொரு விடயம் சம்பந்தமான காணொலியில் சந்திப்போம். நன்றி.